நிறைய விஷயம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. ஆன்மீகம் அப்படின்னு வந்தாலும் சரி, சிவபெருமான் அப்படின்னு வந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை நமக்கு சிவபெருமானே புரிய வைக்கின்றார். காரணம், இப்போ நிறைய பேத்துக்கு குருமுகமாக அந்த சிவனை பற்றிய விஷயங்கள் வந்துட்டு தெரிய வந்திருக்காது. அது நிறைய பேத்துக்கு அந்த அரும்பெரும் வாய்ப்பானது கிடைக்கப் பெறுவதில்லை. மாறாக அவர்களுக்குள் ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. என்னவென்றே தெரியாத வயதிலும் சரி, அல்லது நல்ல வயது முதிர்ச்சி ஆனாலும் சரி, அவர்களுக்குள்ளே தன்னைத்தான் உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிற மாதிரி நம்மை மீறிய ஒரு சக்தி உண்டு, அந்த சக்தியை பற்றி ஆராய வேண்டும் என்ற எண்ணம், அதை ஆராயும் பொழுது கிடைக்கின்ற பல விடயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரியதாக இருக்கும். அப்போ சிவபெருமானை வந்துட்டு ஒரு உயரத்திற்கு வந்துட்டு வைத்து நாம் பார்க்க ஆரம்பிப்போம். ஏன்னா எல்லாத்தையும் தாண்டியவர், சர்வ வியாபியாக இருப்பவர், ஆதி அந்தம் இல்லாதவர், இந்த மாதிரி பல பெருமைகளை உடைய அருப்பெரும் அந்த சக்தியை வந்து நம்ம யாருடையும் ஒப்புமையும் செய்ய முடியாது. அப்போ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, ஒரு புத்தகத்தில் படிக்கிறாங்க, அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வரும் இல்லையா? இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கும் போல புத்தகத்திலையும் எதையும் படிக்கலை, ஆனால் தானாக ஒரு அனுபவம் கிடைக்குது பாருங்க. அந்த அனுபவம் அப்படிங்கிறது மிக சிறந்ததாக இருக்கும். நம்ம உண்மையான வாழ்க்கையிலே எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம புத்தகத்தில் ஒரு விஷயத்தை மாங்கு மாங்குன்னு படித்து மனப்பாடம் செய்து அதை உண்மையான வாழ்க்கையில் போய் நடைமுறைப்படுத்தும் பொழுது நமக்கு அந்த அனுபவங்கள் கிடைப்பதில்லை. ஆனால் நேரடியாக வாழ்க்கையில் அந்த அனுபவங்கள் கிடைக்கும் போது அதை நாம் எப்பொழுதும் மறக்கப் போவதும் இல்லை. அதை பற்றி வேற யாராச்சும் சொன்னாலும் நம்ம அதை ஏற்றுக்கவும் மாட்டோம். ஏன்னா அதோட உண்மையான அனுபவமானது நமக்கு கிடைத்து விட்டது. அதே போலத்தான் நிறைய பேர்த்த வந்துட்டு இறைவன் அவரே வந்து ஆட்கொள்கின்றார். நிறைய பேருக்கு இறைவன் அவரே வந்து ஆட்கொள்கின்றார், சிவபெருமானே ஆட்கொள்கின்றார். குருவிடம் உபதேசம் பெற்றதில்லை, முறையாக வந்துட்டு எதையும் அவர்கள் சைவ சித்தாந்தம் அப்படி எதையுமே அவர்கள் கற்றுணராத போதும் கூட சிவபெருமான் கருணை மிக்கவர். எப்படி? கருணையை வடிவமானவர், அனைவரையும் தனது குழந்தைகளாக பாவிப்பவர். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாம் அவர்தான். அவருக்கு பற்றுதல் உண்டா அப்படின்னா கிடையாது. ஆனா உங்களை குழந்தையாக பாவிக்கக்கூடிய எண்ணம் உடையவர், உங்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை உடையவர், உங்களுக்குள் நீங்கள் உங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டாக்குவதில் அவர் வல்லவர். அப்படி இருக்கின்றவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த புத்தகத்திலையும் இல்லாது, ஏன்னா புத்தகத்தெல்லாம் படித்தா அதுதான் உண்மைன்னு மனசு எடுத்துக்கும், உண்மையான அனுபவத்தை அது எடுத்துக்காது. அந்த மாதிரி எந்த ஒரு அனுபவமே இல்லாத போது உனக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது பிரபஞ்சத்தை பற்றி சிந்திக்க வைப்பார், சிவபெருமானின் அருமை பெருமைகளை பற்றி உணர வைப்பார். அப்ப இதுல எது உண்மையான தாற்பயம் என்று நம்மை வந்துட்டு அலசி ஆராய வைப்பார்.
இப்போ இதெல்லாம் ஒரு கட்டத்தில் முடிஞ்சிருது அப்படிங்கும் போது ஒரு தெளிவான அனுபவமானது கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறதே மேடு பள்ளம் நிறைந்தது தான், இன்ப துன்பங்கள் நிறைந்தது தான், எல்லாமே மாறி மாறி வரக்கூடிய விஷயம்தான். அப்படி மாறி மாறி ஒரு விஷயம் வருகிறது அப்படிங்கும் போது அதில் உள்ள மேடு பள்ளங்களை நாம் தெரிந்து கொண்டோமே எனில் எல்லாம் சாதாரணமான விஷயம், எல்லாத்தையும் எளிதாக கடந்து போக முடியும் என்ற எண்ணமும் நம் மனதினுள்ளே உண்டாகும். அப்போ ஒருவனுக்கு துன்பம் வருகிறது, ஒருவனுக்கு இன்பம் வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்க மனசை பொறுத்து. ஒருத்தருக்கு துன்பமாக வரக்கூடிய விஷயம் இன்னொருத்தருக்கு இன்பமாக இருக்கும். அதே விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த தன்மையை வந்து எப்படி விளக்க முடியும் அப்படின்னா அவரவர் மனப்பாங்கு சார்ந்தது. அப்போ உண்மையாகவே உனக்கு ஒரு விஷயம் கடினமாக இருக்கிறது என்றால் இறைவன் ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களை பக்குவப்படுத்துறதுக்காக இந்த திருவிளையாடலை நிகழ்த்துகிறார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், ஒரு சிறந்த அனுபவம் தரக்கூடிய, ஒரு நல்ல அனுபவம் தரக்கூடிய படிப்பினையை எந்த புஸ்தகமும் உங்களுக்கு தராது. அது ஒரு குரு உபதேசமாக இருந்தாலும் அது உபதேசமாக இருக்குமே தவிர அதை நீங்கள் அனுபவமாக அடையிற வரலும் அதோட அர்த்தம் யாருக்குமே புரியாது. அப்ப இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒருவர் அந்த அனுபவத்தை பெறுகிறார், இறை அனுபவத்தை பெறுகிறார் என்றால் அதை பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்து அந்த அனுபவத்தை விளக்கினாலும் அவங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தான் அந்த அனுபவத்தை அடைந்து விட்டார். அதை யாராவது சொற்களால் விளக்க வேண்டும் என்று சொன்னால் இவரால் விளக்க முடியாது. யாராவது இப்படியா அப்படியா என்று கேட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த அனுபவம் தனித்தன்மையானதாக இருக்கும், அந்த அனுபவம் உங்களுக்கானதாக இருக்கும். அந்த அனுபவத்தை வேறு யாரிடமும் உங்களால் சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, யாராலும் அந்த அனுபவத்தை புரிந்து கொள்ளவும் முடியாது. அப்படிப்பட்ட அனுபவமாகத்தான் இறைவன் உங்களுக்கு கொடுக்கின்றார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில அனுபவங்கள் பலவிதமாக கிடைக்கும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். நல்ல அனுபவமாக இருக்கலாம், திடீர்னு ஒரு அதிர்ச்சியான அனுபவமாக இருக்கலாம், எப்படி வேண்டாலும் இருக்கலாம். அதை நம் மனது எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த எண்ணத்தோட தன்மை, அந்த அனுபவத்தோட தன்மை அப்படிங்கிறது மாறும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சிவபெருமான் கருணையானல் அல்லவா? 5 வயதாக இருக்கட்டும், 10 வயதாக இருக்கட்டும், 20ஆக இருக்கட்டும், 30ஆக இருக்கட்டும், 50ஆக இருக்கட்டும், 70, 100, 120 வயதாக இருக்கட்டும், எந்த வயதில் வந்துட்டு நாம் அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பது இறைவன் வைத்திருக்கிறாரோ அந்த நேரத்திலே உங்களை சரியாக ஆட்கொள்கின்றார். இன்னும் ஒன்று, நாம தேடியும் இறைவனை செல்லலாம். அவர் ஆட்கொள்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். நாம் என்ன என்றே தெரியாமல் பித்தனாக அலைந்து கொண்டிருந்த நேரத்திலே அவர் அப்படியே நம்மை ஆட்கொண்டு எல்லாம் சிவமே அப்படின்ட்டு போக வச்சிருவார். இது சிவபித்தனாக மாற்றி விடுவார். சரிங்களா? நீங்க சாதாரணமா பெண் பித்து மண் பித்து இந்த மாதிரி அலைந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் கூட உங்களை ஆட்கொண்டால் அந்த பித்தெல்லாம் போய் சிவபித்தாக நாம் மாறிவிடுவோம்.
அப்படிப்பட்ட தன்மையை யார் கொடுப்பார் அப்படின்னா சிவபெருமான் தான் கொடுக்க முடியும். ஏன் சிவபித்து? அந்த அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கானதாக இருக்கும். அந்த உங்களுக்கான அனுபவத்தை யாரிடமாவது நீங்கள் எடுத்து கூறுவதற்கு முயற்சி செய்தால் அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. நாம் பேசுவது ஒருத்தருக்கு புரியல அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? பிதற்றுகின்றான் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப என்ன ஆயிடும்? நம்மளை பித்தாக நினைத்துக் கொள்வார்கள். சிவன் மீது பித்தாக இருப்பதால் அவன் உளறுகின்றான் அப்படின்னே சொல்லிட்டு போயிடுவாங்க. காரணம், அந்த அனுபவம் உங்களுக்கானது. சிவன் உங்களை ஆட்கொண்டதுமே ஏற்படுத்திய அந்த அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கானது. யாரிடமும் சொல்ல வேண்டாம், சொன்னாலும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத நிதர்சனமா மனசுல வச்சுக்கோங்க. அவ்வளவு அருமையான விஷயம் இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது. எப்படி அவ்வளவு அருமையான விஷயம். விதிதான் எல்லாமே அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியும் அப்படின்னா, விதியால எதையும் மாற்ற முடியாது, விதிதான் அதை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்னு நினைச்சா ஒரு விஷயத்தை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. சித்த பெருமக்கள் காட்டிய வழிமுறை அது. மூச்சு காற்று அப்படிங்கிறது ஒன்று நம்ம உடலுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காது. யாருமே வந்து அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை, கவலைப்படுறதும் இல்லை. அந்த மூச்சு காற்று அப்படிங்கிறது தான் சர்வமும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த உடலை பொறுத்தளவு இந்த மூச்சு காற்றை நம்மளால் கவனிக்க முடியுமா? எப்படி உள்ளே போகுது, எப்படி அது வெளியே வருது அப்படின்னு கவனிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கவனிக்கலாம். இதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா? மூச்சு காற்று இந்த நொடி தான் உள்ளே போகணும், இவ்வளோ நேரம் உள்ளே இருக்கணும், இவ்வளோ நேரம் வெளியே வரணும் அப்படிங்கிறத நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமானா கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவு பயிற்சி செய்யும் பொழுது அதை நம்மால் செய்ய முடிகிறது. ஏன் மூச்சு காற்றை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மூச்சு காற்றை முறையாக நம்ம பிராணாயாமம் மாதிரி பயிற்சிகளை செய்யும் போது அதை நம் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும். எந்த ஒரு விஷயம் நம்முடைய கட்டுப்பாட்டுடன் இயங்குகிறதோ அதை நம்மால் மாற்ற முடியும். இப்போ இதய துடிப்பு அப்படிங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுலலாம் கிடையாது. ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரது ரொம்ப கடினம் இல்லை எப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த மூச்சு காற்றை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இந்த மூச்சு காற்றை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கண்ணா பின்னான்னு போகின்ற எண்ணங்கள் எல்லாம் ஒரு புள்ளியிலுக்கு வந்து குவியும். அது அப்படியே குறையும். 100 எண்ணங்கிறது 50ஆ குறையும், 50ங்கிறது 25, இந்த மாதிரி ஒரு புள்ளியிலே இறைவன் மீது வந்து குவிய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்திலே அந்த ஒரே ஒரு புள்ளியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். இந்த மூச்சு காற்றுக்கு அவ்வளோ தன்மை உண்டு. அப்படி குறைஞ்சு அப்படியே மறைய ஆரம்பிக்கும் போது ஆத்ம தரிசனம் கிடைக்கும் என்று எல்லா ஞானிகளும் நமக்கு கூறியிருக்கிறார்கள். எல்லா ஞானியர்களும் கூறியிருக்கிறார்கள். இன்றும் நிறைய விஷயங்கள்ல முயற்சி செய்கிறாங்க. யோகா செய்வதன் மூலமாக, மூச்சு பயிற்சி செய்வதன் மூலமாக, காயக்கல்பம் செய்வதன் ஏதோ ஒரு வகையில சித்த பெருமக்கள் வந்துட்டு அந்த சித்துக்களை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை நமக்கு எடுத்து இயம்பி இருக்கிறார்கள். இப்போ இந்த மூச்சு காற்றை நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வரும்போது உடல் ஆரோக்கியத்தோடு மட்டுமல்லாமல் உள்ளிருக்கின்ற ஜீவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையும் நமக்கு கிடைக்கிறது. அந்த ஜீவன் யாராக இருக்கின்றார்? சிவனாக இருக்கின்றார்.
இந்த ஜீவன் சிவனாக இருக்கின்றார். ஜீவன் சிவனாக இருக்கும் பொழுது அந்த ஜீவனை உணர்ந்து கொள்ளுதலும் நீங்கள் சிவனை உணர்ந்து கொள்ளுதலும் ஒன்றே அப்படின்னு தெரிந்து கொண்ட பிறகு உங்கள் வாழ்க்கையவே அது தலைகீழாக மாற்றும். இறைவன் ஆட்கொண்டார். அதன் பயனாக நாம் பல முயற்சிகளை செய்து நாம் எண்ணங்களை குவித்தோம். எண்ணங்கள் எங்கு குவிக்கப்பட்டது? உள்ளிருக்கின்ற ஜீவனின் மீது குவிக்கப்பட்டது. ஜீவ தரிசனம் கண்டால் சிவ தரிசனம் கிடைத்தது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள வேண்டாம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।